الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان، كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான அன்பின் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும், வானத்திலிருந்து பூமியிலிருந்து ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் இருந்தும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. தற்போது ஏற்பட்டுள்ள கேரள மாநிலத்தினுடைய வயநாடு பகுதியில் ஏற்பட்டுள்ள அந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாரெல்லாம் அதிலே சிக்கி உயிரிழந்தார்களோ அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உயர்தரமான பதவிகளை தருவானாக. அவர்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பானாக. யாரெல்லாம் அந்த துயரத்தில் சிக்கி மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று வருகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் மிக மிக விரைவாக பரிபூர்ண சுகத்தை தருவானாக. யாரெல்லாம் மிக கடுமையான மன உளைச்சலுக்கு இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான ஆறுதல்களையும் தருவானாக என்ற பிரார்த்தனையோடு, அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, மனிதன் பல நிலைகளை சந்திக்கின்றான். இந்த உலகத்திலே வாழும் மனிதன் பல நிலைகளை சந்திக்கின்றான். அதிலே நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இருக்கின்றது, மகிழ்ச்சி, இன்பம், கவலை, மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷம், உல்லாசமாக இருப்பது, நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பது, இதுவெல்லாம் ஒரு வகையாக படுத்தலாம். மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, இன்பமோ இன்பம், கவலை இல்லை, ஆரோக்கியமாக இருக்கின்றான், இப்படியும் ஒரு நிலை இருக்கும். இன்னொரு புறம் நோய், கவலை, துக்கம், சோதனைகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் என பல்வேறாக இன்னொரு நிலையும் இருக்கும். இந்த இரண்டு நிலைகளையும் மனிதன் சந்தித்தான் ஆக வேண்டும். யாரும் இப்படி சொல்ல முடியாது, என்னிடத்தில் நிறைய பணங்கள் இருக்கின்றது, நான் இன்பத்தை மட்டுமே சுகிப்பேன், எனக்கு கவலை என்பது இருக்கக்கூடாது, எனக்கு நோய் என்பது இருக்கக்கூடாது, எனக்கு சந்தோஷம் மட்டுமே இருக்க வேண்டும் என்று யாரும் நினைக்க முடியாது. அல்லது எதுவுமே இல்லை, அந்த மனிதன் எல்லா நேரமும் கவலையாகத்தான் இருக்க வேண்டும், கஷ்டமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையும் இல்லை. அல்லாஹ் தஆலா இவைகளை பகிர்ந்து கொடுக்கின்றான், மாறி மாறி வருகின்றது. இதை மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரு நிலைகளையும் ஒவ்வொரு மனிதன் எப்படி சந்தித்தாக வேண்டுமோ அதே போன்று மனிதன் அவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் அல்லாஹ் தஆலா நமக்கு சோதனைகள் கொடுப்பது எதற்காக என்று சொன்னால் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக. கஷ்டங்கள், சோதனைகள் வருகின்றது என்று சொன்னால் அது எதற்காக என்று சொன்னால் அதை கொண்டு அல்லாஹு தஆலா மனிதர்களை பக்குவப்படுத்துகின்றான், பரிசுத்தப்படுத்துகின்றான், அவர்களுக்கு சில நிலைகளை உணர்த்துகின்றான். மனிதன் சோதனைகளை சந்தித்தாக வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நியதி. அதுதான் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லவா, வலனப்லுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். யார் சொல்கின்றான்? அல்லாஹ் சொல்கின்றான், உங்களை நாம் சோதிப்போம். பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ, பயத்தை கொண்டும் அதே போன்று பசியை கொண்டும் பொருட்களுடைய சேதத்தை கொண்டும் உங்களுடைய விவசாயத்திலே நஷ்டத்தை ஏற்படுத்துவதை கொண்டும் இப்படியாக பல்வேறு விதமாக உங்களை நாம் சோதிப்போம். அந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், யார் பொறுமையோடு இருந்தார்களோ நபியை நீங்கள் அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்பதாக சொல்லுகிறார். வபஷ்ஷிரி ஸாபிரீன், நபியே அவர்களுக்கு நீங்கள் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லுங்கள். யார் இந்த சோதனைகளை எல்லாம் இந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு அல்லாஹ்விற்காக அமைதி காத்தாரோ, பொறுமை காத்தாரோ, அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான், அல்லாஹ் அதை எடுக்க அவனே போதுமானவன் என்று பொறுமையோடு இருந்தாரோ அவர்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள். வபஷ்ஷிரி ஸாபிரீன், அவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோதனைகள் வருவது என்பதெல்லாம் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக.
சோதனைகள் பல்வேறு முறைகளில் வரலாம், பல வடிவங்களில் வரலாம். நாம் இந்த உலகத்தில் நாம் நிறைய பார்க்கின்றோம் அல்லவா? கடந்த காலையிலும் நிறைய பார்த்திருப்போம். திடீரென்று பூகம்பம் வரலாம், திடீரென்று கடுமையான மழைகள் பெய்து வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் அதனால் அழிவை ஏற்படுத்தலாம். கடுமையான காற்றின் மூலமாக, இப்படியாக கடுமையான நோய்களை கொண்டு நாம் முன் முன்காலத்தில் பார்த்திருக்கின்றோம் அல்லவா? கடுமையான நோய்கள், கொரோனா போன்ற உலகத்தையே மாற்றி ஸ்தம்பிக்கக்கூடிய, உலகத்தையே ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு பீதிக்கு உள்ளாக்கக்கூடிய நோய்களையும் இந்த உலகம் கண்டிருக்கின்றது. இவைகள் எல்லாம் ஒரு சோதனை. இது போன்ற காலங்களிலே நாம் எப்படி இருக்கின்றோம்? அல்லாஹ் இவைகளை நம்மை பக்குவப்படுத்துவதற்காக அல்லாஹ் தஆலா நம்மை கொடுத்திருக்கின்றான். அதே போன்றுதான் தற்பொழுது கேரள மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள வயநாடு பகுதியில் ஏற்பட்டுள்ள இந்த நிலச்சரிவு இருக்கின்றது, இதுவும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு சோதனைகள். அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் அதாவது எந்த மக்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் உயர்தரமான பதவிகளை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சில மனிதர்களை சோதித்து பல மனிதர்களுக்கு பாடம் நடத்துகின்றான். சில மனிதர்களுக்கு சோதனையை காட்டி என்ன செய்கின்றான்? பல மனிதர்களுக்கு பாடமாக எடுங்கள், நீங்கள் அந்த மனிதர்களை அல்லாஹ் அதற்காக வேண்டி எடுத்திருக்கின்றான். அப்ப என்ன நம்ம என்ன புரியணும்? நம்மை சோ நம்மை பக்குவப்படுத்துவதற்காக, நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காக, அதை கொண்டு நாம் பாடம் பெறுவதற்காக அந்த மக்களை தேர்ந்தெடுத்திருக்கின்ற சொன்னால் அல்லாஹ் அவர்களுக்கு உயர்தரமான கூலியை தருவான். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பிற்குரியவர்களே, அத்தனை பேர் அந்த அந்த சம்பவத்தில் எவ்வளவு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள், சிறுவர்கள் என பல்வேறு தரப்பு மக்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், அதிலே இறந்திருக்கின்றார்கள். சொல்லப்படுகின்றது முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களாக கூட இருக்கலாம். அதிகமான மக்கள் காணவில்லை, பூமியிலே புதைந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் கே கேள்விப்படும் பொழுது நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். அல்லாஹின் மீது நம்பிக்கையை நாம் அதிகப்படுத்த வேண்டும். இது போன்ற சோதனைகள் விட்டும் நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த துவாக்கள் இருக்குல்லவா, அதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எத்தனை அதிசயமிக்க துவாக்கள், ஆச்சரியப்படத்தக்க துவாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கின்றார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களிலே அதிகமான துவாக்கள் செய்வார்கள். வானத்துடைய நிலை மாறினால் நேராக மஸ்ஜிதிற்கு ஓடுவார்கள். மேகமூட்டமாக இருக்கின்றது, கருமேகங்கள் சூழுகின்றது, மழை பொழிவதை போன்று தோன்றுகிறது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சப்படுவார்கள். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை வந்துவிடுமோ, இதன் மூலமாக வேறு ஏதாவது வேதனைகள் வந்துவிடுமோ என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சப்படுவார்கள். யாருக்காக? அவர்களுக்காக அல்ல, இந்த சமூகத்திற்காக.
இந்த சமூகத்திற்காக அவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சம் வந்துவிடுமோ, அடிக்கப்பட்டு விடுவார்கள் என்பதாக அஞ்சி நேராக மஸ்ஜிதிற்கு ஓடி அல்லாஹ்விடத்தில் கையேந்துவார்கள், இறைஞ்சுவார்கள். அன்பிற்குரியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் அஃவ வல் ஆஃபியா. யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்திலே கையேந்துகின்றோம், மன்னிப்பையும் எங்களுக்கு ஆரோக்கியத்தையும் வழங்குவாயாக என்பதாக. அடுத்து மேலும் துஆ, நீளமான துஆக்கள் செய்வார்கள். யா அல்லாஹ், எங்களுடைய தீனிலும் எங்களுடைய பொருட்களிலும் எங்களுடைய குடும்பத்தார்களிலும் எங்களுக்கு வலப்புறமாக எங்களுக்கு இடதுபுறமாக மேலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்தும் பூமியிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பை வழங்குவாயாக என்பதாக எல்லா நேரமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆக்களை செய்து இந்த சமூகத்திற்கு வழிகாட்டி இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் எந்த நேரத்திலே அல்லாஹுடைய அதாப் வரும் என்று சொல்ல முடியாது. நாம் எல்லா நேரமும் அல்லாஹுடைய துஆவோடு நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் கேட்கின்றான், அஅமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ ஐ யக்ஸிஃப பிக்குமுல் அர்த ஃபைதா ஹிய தமூர். என்ன நீங்கள் அச்சமில்லாமல் இருக்கின்றீர்களா? வானத்தில் இருப்ப அந்த அல்லாஹ் உங்களை பூமியில் புதைக்க புதைந்து விடுவோம் என்ற அதை அந்த அச்சத்தை விட்டு நீங்கள் என்ன செய்ய நீங்க இருக்கின்றீர்களா? வானத்தில் உள்ள உங்களை பூமியில் அழுத்த செய்து விடுவான் என்ற அச்சமற்று இருக்கின்றீர்களா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். எனவே அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் மத்தியிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும், வாழ்க்கையை கழிக்க வேண்டும். எந்த நேரத்திலே பாவங்கள் உலகத்திலே அதிகமாக மிகைக்கின்றதோ அங்கு அல்லாஹுடைய அதாபுகள் வரும் என்பது பொதுவான நியதி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல நல்லவர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது எங்கள் மீது அதாப் வருமா? நாங்கள் எல்லாம் தொழுகையாளிகளாக இருக்கின்றோம், நோன்பாளிகளாக இருக்கின்றோம், நல்ல அமல்களை செய்கின்றோம், தான தர்மங்களை செய்கின்றோம். இப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அல்லாஹுடைய அதாபு ஏற்படுமா என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆம், பாவங்கள் மிகைத்து விட்டால் பாவங்கள் மிகைத்து விட்டால் நல்லடியார்கள் இருந்தாலும் கூட அல்லாஹுடைய அதாபுகள் இறங்கும். இப்போ என்ன செய்யறதுங்க? ஆம், பாவத்தை குறைக்க வேண்டும், பாவம் செய்பவர்களை தடுக்க வேண்டும். இதுதான் வழி, வேற வழி இல்லை. பாவ பாவம் செய்பவர்களை பாவத்தை விட்டு தடுக்க வேண்டும்.
இல்லை என்று சொன்னால் அல்லாஹுடைய அதாப் வந்தால் அனைவரும் அதிலே அகப்பட வேண்டியதுதான். கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் பாவத்துடைய சூழ்நிலைகள் எங்கு பார்த்தாலும் பாவம் பாவம் பாவம். மிக மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கு எதுன்னு சொன்னா அது பாவம் மட்டும்தான். வேற எல்லாமே விலை அதிகமாயிட்டு இருக்கு, எல்லாமே காஸ்ட்லி ஆயிட்டு இருக்கு. ஆனால் உலகத்திலே மிக மிக மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால் அது அல்லாஹிற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய அபச்ச அனாச்சாரங்களும் ஆபாசங்களும் அட்டூழியங்கள் மட்டும்தான் இன்னைக்கு மிக மிக மலிவாக கிடைக்கின்றது. நம்மை எல்லாம் வழிகெடுப்பதற்காக ஷைத்தான் அவனுடைய வலையை மிக அதிகமாக விரித்து வைத்திருக்கின்றான். எனவே அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு பாவம் நம்மை தேடி வருகின்றது. நாம் எங்கும் அதை தேடி செல்ல தேவையில்லை. நம்மை செய்ய சொல்லி நம்முடைய உறுப்புகளால், கண்களால், காதுகளால், வாயால், நம்முடைய உள்ளத்தால் நாம் பாவம் செய்ய வேண்டும் என்பதற்காக நம்மை தேடி தேடி வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் நாம் மீண்டு வர்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வின் மீது பயம், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியுங்க. அதுல இருந்து இன்னைக்கு யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதரும் தன் தன்னைத்தானே சுயமாக அவன் அதிலிருந்து பாதுகாப்பு பெற்றாலே தவிர வேறு எந்த வழியும் இல்லாத ஒரு நிலைக்கு இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். அன்பிற்குரிய அந்த நிலையில் நாம் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். பாவம் செய்யக்கூடிய நிலை வரும் பொழுது கொஞ்சமாவது யோசிக்க வேண்டும். நாம் இன்றைக்கு நாம் பாவம் செய்கின்றோமே, அல்லாஹ் இதை பார்த்து கொண்டிருக்கின்றானே, பாவங்கள் மிகைத்தால் அதை கொண்டு அல்லாஹ்வுடைய அதாப் வருமே என்ற அந்த அச்சத்தோடு உள் உணர்வோடு நாம் இன்றைக்கு நாம் இருக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் மிக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மன்னிப்பாய் என்பதாக நாம் மிக அதிகமாக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொண்டு பாவத்திலிருந்து மீள வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். பகிரங்கமாக இன்றைக்கு என்ன செய்யப்படுதுங்க? அல்லாஹ்வுடைய கட்டளை விடப்படுகின்றது. தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், இன்னும் பிற கடமைகள் எல்லாம் அவைகள் என் மீது கடமை இல்லை என்பதை போன்ற ஒரு தோற்றம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பார்க்கின்றோம் அல்லவா, மஸ்ஜிதுகள் எல்லாம் காலியாக இருக்கின்றது. தொழுகை என் மீது கடமை என்ற அந்த கடமை உணர்வையும் உணராமல் நம்மிலே பலர் இருக்கின்றோம். சுபஹுடைய தொழுகை என்னை விட்டு கடக்கின்றது என்று சொன்னால் நான் அதற்கு கடமையாக இருக்கின்றேன், அதை தொழ வேண்டும், கட்டாயப்பட்டு இருக்கின்றேன். இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்ற சிந்தனை கூட இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கின்றது.
லுகர் தொழுகை, அசர் தொழுகை, மக்ரிப், இஷா என எல்லா தொழுகைகளும் என்னை விட்டு சாதாரணமாக கடக்கின்றது. இவைகளை நான் தொழ வேண்டும், இது என் மீது கடமை என்ற அந்த கடமை உணர்வையும் கூட இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது சொன்னால் மிக மிக வருத்தப்பட வேண்டிய விஷயம் சொல்லும். எப்பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளைகள் மீறப்படுமோ விடப்படுமோ அங்கெல்லாம் ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்துகின்றான், பாவங்கள் அதிகரிக்கும், அல்லாஹ்வுடைய அதாபுகள் வருவதற்கான அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே ஒரே ஒரு வழி, நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். நன்மையான விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும், சொல்லி மக்களை அழைக்க வேண்டும். தீமைகள் நடைபெறுகின்றதா அதை நம்மால் முடிந்தால் கைகளால் தடுக்க வேண்டும். நேரடியாக சென்று இது பாவம், இது தீமை என்று சொல்லி கைகளால் தடுக்க வேண்டும். இல்லை நம்முடைய வாய்களால் சொ வாயால் சொல்லி என்ன செய்யணுங்க, ரெண்டாவது பட்சம் வாயால் சொல்லியாவது என்ன செய்யணுங்க, திருத்த பார்க்கணும். இல்லை இது இரண்டுக்குமே வழி இல்லை என்று சொன்னால் குறைந்தபட்சம் மனசுலையாவது என்ன செய்யணுங்க, பாவம்னு நினைக்கணும். அது கூட நினைக்கலன்னா நாமளும் என்ன செய்வோங்க, அந்த பாவத்தை அக அகப்பட்டுக் கொள்வோம். குறைந்தபட்சம் கையால தடுக்கணும், வாயால சொல்லணும், இல்லை அதை மனதால் மனதினால் வெறுத்து ஒதுக்க வேண்டும். இதுதான் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் ஈமானுடைய மிக மிக பலகீனமான நிலை என்று சொன்னார்கள். இந்த நிலை கூட இல்லைன்னா நாம எப்படி போகணும் நமக்கே தெரியாது. எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய உதாரணங்களை காட்டியிருக்கின்றார்கள். நீங்கள் பாவத்தில் இருப்பவர்களை தடுக்காவிட்டால் என்னவாகும்? பாவம் செய்கிறான், அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியம் நடக்குது, நாம பார்த்துக்கிட்டு அப்படியே சும்மா போறோம், நமக்கு உணர்வே இல்லை, எந்த விதமான உணர்வும் இல்லாமல் நாம இருக்கிறோன்னு சொன்னா அதனால என்ன ஆகுங்க அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணம் சொன்னாங்க, அழகிய உதாரணம் சொன்னாங்க. ஒரு கப்பல்ல பயணம் செய்றாங்க, அதுல இரண்டு சாரார்கள் இருக்கின்றார்கள், இரண்டு தளம் இருக்கின்றது. ஒண்ணு கீழ்த்தளம், இன்னொன்று மேல்தளம். இந்த இரண்டு சாரார்களும் கடலில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ கீழே இருக்கவங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா என்ன செய்யணுமா, மேலே போய் கொண்டு வரணும். என்ன செய்யணும், மேலே இருந்து கீழே கொண்டு வரணும். அவங்க மேலே ஏறி இறங்குறதுக்கு சிரமப்பட்டாங்க. சிரமப்பட்டு என்ன செய்யறாங்க, நமக்கு தான் கடலுக்கு அடியில் நிறைய தண்ணி இருக்கு, கடல் கப்பலுக்கு கீழே நிறைய தண்ணி இருக்கு, நம்ம என்ன செய்யலாம், ஒரு ஓட்டையை போட்டு கப்பல்லே ஒரு ஓட்டையை போட்டு அதிலிருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஓட்டையை போடுறாங்க.
இதை மேலே இருக்கவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஏன்னா கீழே ஓட்டப்பட்டா என்ன செய்யுங்க, அந்த கப்பல் கவிழும் போது மேலே இருக்கவங்க சேர்ந்து பாதிக்கப்படுவாங்க. அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? அவ ஓட்டை போடுறதை பார்த்துட்டு மேலே இருக்கவங்க சும்மா இருப்பாங்களா? நிச்சயமா இருக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? ஓடி வருவாங்க. ஏன் இப்படி செய்யறேன்னு கேட்பாங்க. உனக்கு தண்ணி தேவைன்னா நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நீ வருவானா, நான் உங்களுக்கு தண்ணியை கொண்டு வந்து தரேன், எப்படியாவது சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தீமை செய்பவர்களை பார்த்து கொண்டு சும்மா இருப்பது என்பது, பாவங்கள் செய்பவர்களை பார்த்து கொண்டு சும்மா இருப்பது என்பது இதற்கு சமமானதாகும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்தின் மூலமாக நமக்கு விளக்கி காட்டினார். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, உலகத்துடைய நிலைமை இன்றைக்கு மிக மோசமான ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் அல்லாஹ்வை நினைக்க முடியாத ஒரு நிலை. இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது அல்லாஹ்வை நாம் முன்னேற வேண்டும், முன்னோக்க வேண்டும். ஒரே ஒரு வழி இதுதான். அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து தடுப்பதற்கு, இனி இனி ஒரு அதாப் வராமல் இருப்பதற்கு நம்மால் செய்த செய்ய வேண்டிய செய்ய நம்மால் முடிந்த விஷயம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவது, அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பிரார்த்தனைகளை செய்வது, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது, இஸ்திக்ஃபார்களை அதிகப்படுத்துவது, அல்லாஹ்வுடைய நினைவோடு இருப்பது. சதாவும் யா அல்லாஹ் எனக்கு எத்தனை நியாமத்துகளை கொடுத்திருக்கின்றாய், இதற்கு நான் நன்றி சொல்றேன், அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக மன்னிப்பாயாக என்பதாக நாம் பாவத்தை விட்டு அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வதும், அல்லாஹ்வின் பக்கம் மிக நெருக்கமாக செல்வதும், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கடமைகளை அந்தந்த நேரத்திலே சரியாக பூர்த்தி செய்வதும், யாரெல்லாம் பாவங்களிலே மூழ்கி இருக்கின்றார்களோ நமக்கு வேண்டப்பட்டவர்கள், தெரிந்தவர்கள், நாம் சொன்னால் கேட்பார்கள் என்று அந்த அது போன்ற நிலையில் இருப்பவர்களை விட்டும் நாம் என்ன செய்யறதுங்க, பாவத்தை விட்டு தடுப்பது மட்டுமே அல்லாஹ்வுடைய அதாவை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல முறையிலே விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. அல்லாஹ்வுடைய அதாபுகளை விட்டும் நம் அனைவரையும், இந்த உலக மனித சமுதாயத்தை சமுதாயத்தினர்கள் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.